தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Sainath Builders, ready to occupy new flat for sale in Selaiyur and Rajakilpakkam.
கிருஷ்ணகிரி ஓசூர் அடுத்துள்ள தாசனபுரத்தைச் சேர்ந்தவர் ஈஸ்வர், கட்டிட தொழிலாளி. இவரது மனைவி மம்தா, வயது 25. இவர்களது மகன் ராம்சரண் அங்குள்ள அரசு பள்ளியில் 3ஆம் வகுப்பு படிக்கிறார். புதனன்று மாலை நண்பர்களுடன் விளையாட சென்றார். அப்போது அங்கு வந்த நாய் சிறுவர்களை துரத்தியுள்ளது. இதில் ராம்சரண் நாயிடம் சிக்கினார். தலை, முதுகு, காது, மூக்கு, கன்னத்தில் கடித்து குதறியுள்ளது. பலத்த காயங்களுடன் வீட்டுக்குள் ஓடி உயிர் தப்பினான். கூலி வேலை முடிந்து வந்த பெற்றோரிடம் கீழே விழுந்துவிட்டதாக கூறியுள்ளான். இதை அடுத்து ஓசூர் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றனர். சிறுவனுக்கு உடல் முழுக்க 40 இடங்களில் தையல் போடப்பட்டது. ஆனால் கீழே விழுந்த காயம் போல இல்லை என டாக்டர்கள் தெரிவித்தனர். அதிர்ச்சியடைந்த பெற்றோர் சிறுவனிடம் மீண்டும் கேட்டனர். அப்போதுதான் நாய் கடித்து குதறியதாக சொன்னான். இதையடுத்து நாய் கடிக்கான தடுப்பூசிகளும் போடப்பட்டது. இதேபோல ஓசூர் தர்கா பகுதியிலும் முத்துலட்சுமி என்பவரை தெருநாய் கடித்துள்ளது. டூவீலரில் சென்றபோது நாய்கள் அவரை துரத்தி துரத்தி கடித்துள்ளது. அவரும் காலில் காயங்களுடன் ஓசூர் அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஓசூர் சுற்றுப்புற பகுதிகளில் சமீபத்தில் நாய்கள் தொல்லை அதிகரித்துள்ளது என அப்பகுதி மக்கள் கூறினர்.
எங்கள் தம்பி பையன் இது. நாய் வந்து கடிச்சிடுச்சு அவனவே. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பசங்களோட விளையாடுறதுக்கு போகும்போது ஒரு கோழி பண்ணையிலேருந்து அந்த நாய் வந்து கடிச்சிடுச்சு. அதனால பாருங்கள், இவ்வளோ ஒரு 40 தையலுக்கு மேலே போட்டுருக்குறாங்க. இது வந்து ரெண்டாவது பையன். எங்கள் தம்பிக்கு வந்து 4 பசங்க, ரெண்டாவது பையன். நாங்கள் வந்து யாருமே பார்க்கல. அந்த பையனாக வந்து சொல்லிட்டு பின்னாடி தான் தெரியும் நாய் கடிச்சுதுன்ட்டு. அவங்கெல்லாம் யாருமே பார்த்தவங்க வந்து யாருமே ஒரு வார்த்தை கூட எங்களுக்கு சொல்லலை. பையன் கீழே விழுந்துட்டான் அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வந்தோம். இங்கே தையலும் போட்டாங்க, கீழே விழுந்துட்டான் பையன் அப்படின்ட்டு. பையனுக்கு வந்து ஞாபகம் வந்து தான் சொன்னாங்க. நம்மளுக்கு வந்து இல்லை, நான் யாருமே அடிக்கலை, என்னை தள்ளலை கீழே, நாய் தான் கடிச்சிது அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நாயெல்லாம் ஊரில் வந்து எங்கேயுமே இருக்கக்கூடாது. அந்த நாயை வந்து இல்லாமல் பண்ணணும். நாங்கள்லாம் வந்து ஏழைப்பட்டவங்க. தலையில் ஒரு 40 தையல் போட்டிருக்கு, முதுகுலெல்லாம் அடிபட்டிருக்கு, மூக்குலெல்லாம் தையல் போட்டு இருக்கிறாங்க. அவங்கள கேட்டால் என்னன்னு சொல்கிறாங்க, எங்கள் தம்பிங்கெல்லாம் போயிட்டு கேட்டால் என்ன சொல்கிறாங்க, எங்கள் நாய் கட்டி போட்டுக்கிற இடத்துலே இருக்குது, வந்து கடிக்கலை, உங்கள் பையனாக தான் விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இவங்க கூட யார் யார் போனாங்க நாய் கடிக்கிறவங்க?
2 பசங்க போனாங்க. ஒரு பையன் வந்து தப்பிச்சுன்னு வந்துட்டான், இவன் வந்து மாட்டிக்கிட்டான்.
அவங்க என்ன சொல்றாங்க?
அந்த பையனையும் நாங்கள் வந்து கூப்பிட்டு வச்சு பேசலை. ஆனால் அவன் அந்த பையன் போய் சொல்லிட்டு பின்னாடி தான் ஆளுங்களே வந்து பார்த்துருக்குறாங்க. பார்த்ததே அங்கேயே மறைச்சிட்டாங்க அவங்க.
எங்களுக்கு தெரியாத போது கீழே தான் விழுந்தான் அப்படின்ட்டு தான் நாங்கள் சொன்னோங்க. அவங்க தையல் போட்டு பின்னாடி தான் பையனாக வந்து சொன்னான் எங்கள்கிட்ட. ஞாபகம் வந்துட்டு பின்னாடி, இல்லை நாய் கடிச்சிது தான், என்னை யாருமே அடிக்கலை தள்ளலை, நாய் கடிச்சிது தான் அப்படின்ட்டு சொல்லிட்டு பின்னாடி தான் நாங்கள் டாக்டருங்கக்கிட்டே சொன்னோங்க.